தேனிசை தென்றல் தேவா அவர்களுடைய தம்பி சபேசன் அவர்கள் வளசரவாக்கத்துல, சென்னை வளசரவாக்கத்துல காலமா இருக்காரு. உடல்நிலை சரியில்லாம. இவர் வந்து 1957ல பிறந்திருக்காரு. சபேசன் முரளி அப்படிங்கிற அந்த இவங்களை நிறைய கேள்விப்பட்டிருப்போம் நம்ம. இவங்க ரெட்டையர்களா வலம் வந்தாங்கன்னு சொல்லலாம். நிறைய படங்கள் வந்து இசையமைச்சிருக்காங்க. தனியாவே 36 படங்கள் மட்டும் இசையமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு தேவா அவர்கள் சொன்னாங்க. அவர் இறந்து போனது தனக்கு ஒரு கையே போனது மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்பவும் வருத்தப்பட்டு சொன்னாரு. இவருடைய உடலை வந்து அஞ்சலிக்காக அவருடைய வீட்டுல வச்சிருக்காங்க. இவங்களுக்கு அரசியல் தலைவர்கள், திரையுலகை சேர்ந்த இசையமைப்பாளர்கள், நடிகர்கள், பாடகர்கள்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் அவருக்கு ஆறுதல், அவங்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சினிமாத்துல சேர்ந்த தயாரிப்பாளர்கள் இருக்கட்டும், இசையமைப்பாளர்களா இருக்கட்டும், எல்லாருமே அவங்கவங்க வந்து அவரோட சேர்ந்து பணியாற்றிய அவருடைய அனுபவத்தை வந்து எல்லாரும் வந்து அவருடைய புகழாரத்தை பாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. சபேஷனை பத்தி, சபேசன் முரளி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எல்லாருக்குமே முன்னாடி இருந்தே வந்து ஒரு பிரபலமான ஒரு பேருன்னு நமக்கு சொல்லலாம். சபேசன் முரளி, சபேசன் சொல்லி தனியா குடும்பம் எங்கேயும் கேட்க முடியாது. சபேசன் முரளி அப்படின்னு சொல்லி தான் எப்பவுமே வரும். இதுல என் கையே முறிஞ்சு போன மாதிரி இருக்குன்னு தேவா சார் சொல்லியிருக்காரு. K S Ravikumar sir, T R Rajendran sir, Imman sir எல்லாருமே வந்து அவருடைய புகழாரத்தை சொல்லிட்டே வந்துட்டு இருக்காங்க. அவர் வந்து அவருடைய இழப்பு வந்து திரையுலகுக்கே வந்து பெரிய இழப்பா இருக்கும். அரசியல் தலைவர்கள் சீமான் அவர்கள் போய் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்திருக்காங்க. கருணாஸ் அவர்கள், ஜெய் அவர்கள், நிறைய நிறைய நடிகர்கள், நிறைய பாடகர்கள், சுஜாதா, ஸ்வேதா மோகன் எல்லாருமே போயிட்டு அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க சபேசன் அவர்களுக்கு.